சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வெகு நாட்களாக உன் மனதின் வேதனைக்கு காரணமானவர்களுக்கு ஒரு தீர்ப்பை தாருங்கள் சாயப்பா என்று என்னிடம் கேட்டாய் அல்லவா? அதற்கான தீர்ப்பை கொடுப்பதற்குத்தான் வந்துள்ளேன். இனி எதற்காகவும் நீ வருத்தப்படாதே. தொலைத்த வாழ்க்கையை நினைத்து வேதனைப்படாதே. தொலைத்த வாழ்க்கையை நினைத்து நீ வேதனை கொள்ளாதே. அந்த வாழ்க்கையை புதுப்பித்து உன் கையில் புதியதொரு வாழ்க்கையும் மகிழ்ச்சியான ஒரு வாழ்வையும் உன் சாயப்பா உன்னிடம் கொடுப்பேன். எதை கண்டும் வேதனை அடையாதே. அவர்கள் என்னத்தான் இருந்தாலும் உனக்கு இப்படி ஒரு துரோகம் செய்திருக்க கூடாது. உன் கர்ம வினை அனைத்தும் அவர்கள் பெற்று விட்டார்கள். நீ சந்தோஷமாக இரு. அவர்களின் பாவ மூட்டை அதிக கனமாக்கிவிட்டது. இனி அவர்களாலேயே அவர்கள் பாவ மூட்டையை சுமக்க முடியாமல் அனைத்தும் அவர்கள் மேல் அவிழ்ந்து விழப்போகிறது. இப்பொழுது அனுபவிக்கும் ஆரம்பித்து விட்டார்கள். இனி உன் வாழ்க்கை ஜெயமாக நன்றாக இருக்கும். உன்னிடம் இருந்த மீதி கர்மாக்களையும் உன் தோஷங்களையும் உனக்கு துரோகம் செய்து அவர்கள் அனைத்தையும் அவர்கள் வாங்கி கொண்டார்கள். இனி உன்னிடம் எந்த தோஷமோ உன் கர்ம வினைகள் அனைத்தும் கரைந்து விட்டது. அனைத்தும் நான் அவர்களிடம் அனுப்பிவிட்டேன். இனி உன் வாழ்க்கையில் நிரந்தரமான சந்தோஷத்தையும் நிரந்தரமான உறவுகளையும் நிரந்தரமான நிம்மதிகளையும் நீ இழந்ததையும் நான் உனக்கு திரும்ப தரப்போகிறேன். உன் வாழ்வில் இனி மகிழ்ச்சியை மட்டுமே நீ காணப்போகிறாய். நீ காத்திருந்ததற்கு பலனும் கிடைத்துவிட்டது. எதை எப்பொழுது எப்படி செய்ய வேண்டும் என்று உன் சாயப்பாவிற்கு தெரியும். அந்த நேரம் வந்தவுடன் உன்னை கேட்காமல் நான் போய் அனைத்தையும் ஜெயமாக முடித்தேன். இப்பொழுது உனக்கு புரியும் தாமதத்தின் விளைவு என்ன என்று. எனவே இதை அவர்கள் செய்தது தப்பு, இப்படி செய்வது மிகப்பெரிய பாவம். இதை அவர்கள் செய்தது தப்பு தவறு என்றால் திருத்திக் கொள்ளலாம். ஆனால் தெரிந்தே செய்யும் தவறுக்கு தண்டனை நிச்சயம் கிடைத்தே தீரும். நீ எப்பொழுதும் இவர்களை பார்த்து உன் மனதை நீ கெடுத்து கொள்ளாதே. அடுத்தவர் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பதும் அடுத்தவர் உழைப்பை திருடுவதும் அதிக பாவத்திற்கு சமம். உப்பை தின்றவன் தண்ணீர் குடித்தே ஆவான். தப்பு செய்தவன் தண்டனையை அனுபவித்தே ஆவான். உன் வாழ்க்கையை கெடுத்தவனுக்கு அவர்களுக்கு உண்டான தண்டனையை அளித்து விட்டேன். உன் வாழ்க்கை இனி நன்றாக இருக்கும். சகல சௌபாக்கியங்களும் பெற்று உன் துணையுடன் நிம்மதியாக சந்தோஷமாக மன நிம்மதியாக அனைத்து செல்வ வளங்களையும் பெற்று இனி சந்தோஷமாக வாழப்போகிறாய். எனவே இனி எதற்கும் கலங்காதே, தைரியத்துடன் இரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.